வெந்தயத்தை ஊற வச்சு எடுத்துக்கிட்டா நல்லதா, இல்லை ஊற வைக்காம அப்படியே சாப்பிட்டோன்னா நல்லதா? இந்த வெந்தயம் அப்படிங்கிறது கால்சியம், பாஸ்பரஸ், அயன் போன்ற சத்துக்கள் ஏராளமாக இருக்குங்க. இது எல்லா விதமான நோய்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர், கொலஸ்ட்ரால் போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். 30 வயசு ஆனவங்க இதை தினசரி கண்டிப்பாக எடுத்துக்கணும். ரொம்ப ஹீட் உடம்பு இருக்கிறவங்க, ரொம்ப உஷ்ணம் அதிகமாக இருக்குது, சிறுநீர் எரிச்சல் இருக்குது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அல்சர் போன்ற பிரச்சனைகள், இந்த மாதிரியான பித்த நாடி அதிகம் இருக்கக்கூடிய, உஷ்ணம் அதிகம் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இரவு நேரத்தில் வெந்தயத்தை ஊற வச்சு மறுநாள் வந்து அதை எடுத்துக்கலாம். தயிர்லேயோ மோர்லேயோ கலந்து கூட எடுத்துக்கலாம். ஆனால் சீதளமாக இருக்கிறவங்க, அடிக்கடி தும்மல் வந்துகிட்டே இருக்குது, உடம்பு வந்து எப்பவுமே கூலிங்காக இருக்கிறவங்க, சளி பிடிக்கிறவங்க, ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க அதை இளம் வறுப்பாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு வெந்நீரில் அரை ஸ்பூன் கலந்து நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடம்புக்கு ஏற்ற மாதிரியும் நாடிக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் சத்து பொருளை எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அதற்கான விளைவு வந்து எதுவும் வராமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கசப்பு சுவை இருக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களுமே நம்ம உடலுக்கு நல்லது தாங்க செய்யும். உண்மையை போல உண்மை கசக்கும், உண்மையாக இருந்தால் வாழ்க்கை இனிக்கும்.